நாளும் பொழுதும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட பெண்களுக்கு இல்லை என்பார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றும் வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நான் ஏறக்குறைய ஒரு 14-17 பள்ளிக்கூடங்களில் பணியாற்றியிருக்கிறேன், கொடியேற்றிருக்கிறேன். ஆனால் எனக்கு வயது இப்பொழுது 61 சில்லறை ஆகிறது, 62 இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏற்றிய ஒரே இடம் நமது பள்ளிக்கூடம் என்பதை மறக்கக்கூடாது, நமது கல்லூரி என்பதை மறக்க. என்றால் ஞாயிறு என்றால் விடியல் என்று பெயர், ஞாயிறு என்றால் சூரியன் என்று பெயர், ஞாயிறு என்றால் கதிரவன் என்று பெயர், ஞாயிறு என்றால் நீங்கள் என்று பெயர். இந்த விடியல் நேரத்தில் கிழக்கு திசை நோக்கி நான் கொடியேற்றுவதை பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய பிறந்த நாளைப் போல, எனது மகனின் பிறந்த நாளைப் போல, எனது திருமண நாளைப் போல இங்கே கொடியேற்ற இந்த நாளும் எனக்கு முக்கியமான ஒரு நாளாக நான் கருதுகிறேன். விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எத்தனையோ கல்லூரிகளில் பள்ளிகளில் நான் பேச சென்றிருக்கிறேன். ஆனால் பார்த்தவுடன் ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்தும் வண்ணம் மூவர்ண கொடியை தலையில் சுமந்திருக்கின்ற ஒரே கல்லூரி அதாய் கல்லூரி, கம்பம் கல்லூரி என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. பெருமைக்கு சொல்லலை, நான் இதுக்கு சொல்லலை, நான் சொல்லலை. நான் ஒரு வர்ண வார்த்தைகளோடு, வார்த்தை ஜாலங்களோடு, ஒரு இலக்கிய புலமையோடு பேசலை. இங்கேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே இங்கேருந்து வரக்கூடிய வார்த்தைகள். ஏனென்றால் பிள்ளைங்க முன்னாடி பொய் பேசக்கூடாது. நான் பொய் பேசினா நீ பொய் பேசுவ. அதனால் உண்மையை மட்டும் பேசுகிறேன்.